நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூலை மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். பன் நமது பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் இந்த ஜூலை மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, இந்த மாற்றங்கள் மூலமாக நீங்கள் என்னென்ன விஷயங்களை தொடங்கலாம், என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி சொல்ல போகிறது என்ன பார்த்தீங்கன்னா, இந்த மாத பலன்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்கள் தான். ஒரு ராசிக்கும் கிரகங்களின் அடிப்படை, அதாவது கோச்சார ரீதியான கிரகங்கள்னு சொல்லுவோம். ஸோ கிரகங்களின் அடிப்படையில் மேச ராசி முதல் மீன ராசி வரை என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது நம்ம வந்து கோச்சார பலன்களை கூறுகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதக ரீதியாக குறைந்தது ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீதம் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றங்கள், அதாவது முன்னேற்றமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, சில சில விஷயங்களில் தடங்களோ பிரச்சனைகளோ ஏற்படுவதாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஜாதக ரீதியாக இருபதுலேருந்து முப்பது சதவீதம் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்பட போகிறது என்பது உண்மை. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகம்னு சொல்லி ஒன்று இருக்கும். நீங்கள் பிறந்த நேரம், பிறந்த வருடம், மாதம், பிறந்த ஊர், இதெல்லாம் வச்சு நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா ஜனனகால ஜாதகம் அப்படின்னு நிர்ணயம் பண்ணுவோம். அந்த ஜாதகத்தின் அடிப்படையில் உங்களுடைய அனைத்து விதமான கேள்விகளுக்கும் உறுதியாக துல்லியமாக உங்களுக்கு கணக்கிட்டு கூற முடியும் என்பதை கூறிக்கொள்கிறேன். மேலும் இந்த கோச்சார பலன்கள் மூலமாக என்னென்ன விஷயங்களில் மாற்றம் ஏற்பட போகுது அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிட்டோம்னா, இப்போ நம்ம ஒரு சின்ன ஒரு இந்த மாதம் புதுசாக ஏதாவது தொடங்கலாம்னு நினச்சிக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு புதுசாக வீடு வாங்கலாமான்னு நினைக்கலாம். மேபி ஏதோ ஒரு விஷயத்த நம்ம ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு விஷயங்களை செய்யணும்னு ஆசைப்படுவோம். ஸோ அந்த ஆசைகளுடைய செயல்பாடு இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு சாதகமாக இருக்கின்றன என்பதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக சொல்ல போகிறோம். கட்டாயமாக இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். ஜோதிடம் சம்பந்தப்பட்ட மிக துல்லியமான கணக்குகளை கிரக ரீதியாக ஆராய்ந்து உங்களுக்கு கணக்கிட்டு தருகிறேன். கிட்டத்தட்ட பதிமூணு வருட காலமாக ஜோதிடத்துறையில் பயணித்து வருகிறேன். இன்னும் படித்து கொண்டிருக்கிறேன்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஜோதிடம் என்பது மிகப்பெரிய ஒரு கடல். அந்த கடலை கற்றுக்கொண்டேன் என கூறுவது என்பது அந்த அளவுக்கு சாத்தியம் அல்ல. யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஜாமுவானாக இருந்தாலும் சரி, இன்னும் ஜோதிடத்தை கற்றுக்கொண்டு தான் இருக்கிறார்கள். அதே போல் அடியனும் கற்றுக்கொண்டு தான் இருக்கிறேன். ஸோ அதன் அடிப்படையில் நான் கற்றறிந்த சில விஷயங்களை உங்களுக்கு மாத பலன்களாக, கோச்சார ரீதியான மாத பலன்களாக தருகிறேன். ஓகேவா? சரி, இப்போ நம்ம இந்த ஜூலை மாதத்தில் கிரகங்களின் கோச்சார கிரகங்களின் அடிப்படை எப்படி இருக்கிறது, அதாவது மேச ராசி முதல் மீன ராசி வரை எந்தெந்த ராசிகளில் ஜூலை மாதத்தில் கிரகங்கள் அமர்ந்திருக்கின்றன என்பதை பற்றி பார்ப்போம். மேச ராசியில் மேச ராசியின் அதிபதியான செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதி வரையும் மேச ராசியில் அமர்ந்திருப்பார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு இடம்பெறுவார். அப்போ ப பன்னெண்டாம் தேதி வரையும் செவ்வாய் பகவான் மேச ராசியிலும், அதே போல் நமது குரு பகவான், அதாவது அனைவருக்குமே மிக பிடித்தமான கிரகம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குரு பகவானை தான் நம்ம ரொம்ப விரும்புவோம். ஸோ அந் அதை சு ஒரு சுப கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். சுப கிரகமான குரு பகவான் ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கிறார் என்ன பார்க்கிறோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், சூரிய பகவானை வச்சு தான் ஒவ்வொரு மாத பலன்களுமே எடுத்துக்கிட்டு இருக்கோம். சூரிய பகவான் தான் தலைமை கிரகம், நவகிரகங்களின் அதிபதியாக விளங்குபவரே சூரிய பகவான் தான். ஸோ சூரிய பகவான் மிதுன ராசியில் பதினேழாம் தேதி வரையும் மிதுன ராசியில் அமர்ந்திருப்பார். பதினேழுக்கு அப்புறம் சூரிய பகவான் என்ன பண்றாருன்னா மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயணிப்பார் என பார்க்கிறோம். தமிழ் மாத ப என்னைக்கு பிறக்குதோ அந்த மாதம்தான் சூரிய பகவான் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை விட்டு கடந்து செல்வார் என்பது உண்மை. ஸோ அப்போ இந்த ஜூலை மாதத்தில் ஆனி மாதம் ஓடிக்கிறது. இந்த ஆனி மாதமானது முப்பத்தி ரெண்டு நாட்கள் இருக்கும். ஸோ இந்த ஆனி மாதத்தில் முப்பத்தி ரெண்டு நாட்கள் இருக்கிறனால சூரிய பகவான் பதினேழு நாட்கள் வரையும் மிதுன ராசியில் அமர்ந்திருப்பார். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ராசி அப்படின்னு சொல்லுவோம் மிதுன ராசி மட்டும். ஏன்னா ஆனி மாதம் என் என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் வந்து தமிழ் மாதத்தில் முப்பத்தி ரெண்டு நாட்கள் உண்டு. இது வந்து தமிழ் மாத பலன்கள் சொல்லும்போது உங்களுக்கு தெளிவாக சொல்லி சொல்லியிருப்போம். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் சூரிய பகவான் கொஞ்சம் அதிக நாட்கள் இருப்பார். அப்படிங்கும்போது கடக ராசிக்குள் அவர் பதினெட்டாம் தேதியிலிருந்து பயணம் செய்வார் என்பது பார்க்கிறோம். சரி, அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசி தான் சூரியனோடு சேர்ந்த சுக்கிரன் வந்து கிட்டத்தட்ட ஏழாம் தேதி வரையும் சுக்கிரன் சூரியனோடு சேர்ந்து பயணிப்பார் மிதுன ராசியில். அப்புறம் ஏழாம் தேதிக்கு மேலே அவர் என்ன பண்ணுறாருன்னா கடக ராசிக்குள் பயணிப்பார் என பார்க்கிறோம். ஸோ அதே போல் புதன் பகவான் கடக ராசியில் கிட்டத்தட்ட பதினெட்டாம் தேதி மேல் அவர் சிம் கடகராசியில் பயணித்துட்டு அதுக்கப்புறம் சிம்ம ராசிக்கு மாறுகிறார். கன்னி ராசியில் கேது பகவான் கேது பகவான் வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் பயிற்சியானவர், அதே கன்னி ராசிக்குள்ளே உட்காந்துருக்காரு. ஸோ கன்னி ராசியில் ஒன் கிட்டத்தட்ட வந்து நவம்பர் மாதத்துலேருந்து ஒன்றரை வருட காலம் கேது அங்கே தான் அமர்ந்திருப்பார். எப்பவுமே கேது பகவான் எங்கே அமர்ந்திருக்காரோ அதுக்கு எதிர் திசையில், அதாவது அதனுடைய ஏழாம் பாவகத்தில் ராகு அமர்ந்திருப்பார் என பார்க்கிறோம். ஸோ அப்போ ராகு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார் என பார்க்கிறோம். இதில் இந்த சனி பகவான் இருக்கார் பார்த்தீங்களா, சனி பகவான் வந்து கிட்டத்தட்ட இப்போ கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் வக்கர நிலையில் அமர்ந்திருக்கிறார், கும்ப ராசியில வக்கர நிலையில் அமர்ந்திருக்கிறார் என பார்க்கிறோம். ஸோ இந்த கிரகங்களின் அடிப்படையில் சந்திர பகவானை தவிர்த்து மற்ற ஏனைய கிரகங்களின் அடிப்படையில் நம்ம வந்து பலன்களை கணித்து குறிப்பிடுகிறோம். ஸோ இப்போ வந்து இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உறுதியாக அறிந்து கொள்ளலாம் என கூறுகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஜூலை மாதம் கிரகங்கள் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகின்றன, என்னென்ன விஷயங்களில் நன்மைகளை கிரகங்கள் கொடுக்க போகின்றன என்பதை பற்றி பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி கிட்டத்தட்ட பல ஒரு இரண்டு மூன்று வருட காலமாக எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை செய்யும்போது மன அழுத்தத்தை கடந்து செல்லக்கூடிய தன்மையில் ஏற்படுகின்ற ராசியில் விருச்சக ராசியும் முதன்மை பெறுகிறது. இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் தான் விருச்சக ராசிக்காரங்க அப்பாடி பரவாயில்லடா, வாழ்க்கையில் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் ஒரு சின்ன மாற்றம் ஏற்படுது, பரவாயில்லையே நம்ம செய்கிற விஷயம் நல்லா இருக்கே அப்படிங்கிற வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலையில் விருச்சக ராசிக்கு சாதகமான சூழ்நிலையில் குரு பகவானின் பார்வை ஏற்பட்டது. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா விருச்சக ராசியில் உள்ள கேட்டை நட்சத்திரக்காரர்கள் ஒரு சரியான நிலைப்பாடு தன்மையில் எடு முடிவை எடுக்க முடியாத சூழ்நிலையில் நவம்பர் மாதத்திலிருந்து தற்போது வரை ஒரு குழப்பமான சிந்தனையில் செயல்படக்கூடிய தன்மையில் கிரகங்கள் ஏற்படுத்தியது. ஒரு விஷயம் செய்யணும்னு நினச்சிருப்பீங்க, அதை விட்டுட்டு வேறு ஏதாவது விஷயம் செய்யக்கூடிய தன்மை, அல்லது முடிவில் கரெக்டாக ஒரு டார்கெட் பண்ணி நீங்கள் ஒரு வேலை செஞ்சுருப்பீங்க, அந்த வேலையானது உங்களுக்கு கடைசி ஃபினிஷிங்கில் ஒரு லாக்கை ஏற்படுத்திடும். என்னடா அது நம்ம ப்ராப்பராக பிளான் போட்டு அடித்தோம், ஆனால் ஒரு சின்ன ஒரு டிஸ்டர்பன்ஸ்னால நம்ம தோத்துட்டோமே அப்படிங்கிற தன்மை, அல்லது அந்த நல்ல ஒரு ப ஒரு வலிமையான தன்மையை கிடைக்க பெறவில்லையே அப்படிங்கிற விஷயங்கள்லாம் மனசில் ஓடக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். எப்படி இருந்ததுங்கிறத கீழே உள்ள கமெண்ட்ஸ் பாக்ஸில் உறுதியாக தெரிவிங்க. ஸோ என்ன நம்ம வந்து எடுக்கிற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கோச்சார ரீதியான கிரகங்கள் அடிப்படையில் நம்ம வந்து பலன்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க என்று கேட்டுக்கொள்கிறேன். ஓகே, இப்போ விருச்சக ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விருச்சக ராசியில் விசாக நட்சத்திரம் விருச்சக ராசியில் இருக்குது, அனுஷ நட்சத்திரம் விருச்சக ராசியில் இருக்குது, அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரம் விருச்சக ராசியில் இருக்குது. மூன்று நட்சத்திரங்கள் ஒம்பது பாதங்கள் கொண்டது தான் விருச்சக ராசி. விருச்சக ராசியின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். காலபுருஷன் ராசியின் எட்டாம் இடம் தான் விருச்சக ராசி. அப்போ மனசுக்குள்ள பலவிதமான ஒரு தாக்கம் எப்போ ஏன் வந்து விருச்சக ராசிக்காரங்க போராடிக்கிட்டே இருக்காங்கன்னா, அவங்க போராடுறதே அவங்களுக்கு இயல்பாகவே கிரகங்கள் கொடுத்த செயல்பாடுகள். எட்டாம் இடத்துல அமர்ந்துருச்சுல, அப்போ விருச்சக ராசி எட்டில் அமர்ந்தனால தான் அவங்களுக்கு மறைமுக பிரச்சனை. அதாவது எதிர்த்து நிற்க ஒருத்தன் கூட இருக்க மாட்டான். நான் உன்னை அடிப்பேன், நான் உன்னை போட்டி போட்டு செவிச்சிருவேன்னு சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது. ஆனால் மறைமுகமாக அவங்கள தாக்கிக்கிட்டே இருப்பாங்க. யார் அடிக்கா எவன் அடிக்கான்னு தெரியல, ஆனால் நமக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கே அப்படிங்கிற விஷயங்களை விருச்சக ராசிக்காரர்கள் ஏற்படுத்தக்கூடிய மனநிலையை ஏற்படுத்தக்கூடிய தன்மையில் பயணிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு எது நடந்தாலும் தன்னுடைய திறமையினால் தன்னை நிலைநாட்டுவேன் அப்படிங்கிற நன் நன் நம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய செயல்படக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் என்ன நன்மைகளை கொடுக்கப் போகிறது என்று பார்க்கும்பொழுது, பலவிதமான சிரமங்கள், பலவிதமான குழப்பங்களை நீங்கள் கடந்து வந்து பலவிதமான வெற்றிகளை பலவிதமான மகிழ்ச்சிகளை பெறக்கூடிய காலமாக இந்த மாதத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு தெளிவான ஒரு சிந்தனை உங்கள்கிட்ட இந்த வட்டம் இருக்கும். இதை எடுக்கும், இதை செய்வோம், செஞ்சு முடிப்போம், அவ்வளோதான். அதன் மூலமாக நன்மை பெறுவோம் அப்படிங்கிற தன்மையில் விருச்சிக ராசிக்காரர்கள் செயல்படுவார்கள் என்று பார்க்கிறோம். கடந்த மாதத்தில் எதிர்பாராமல் ஏற்பட்ட செலவுகள், ஒரு பட்டுன்னு யோசிக்காமல் ஒரு பத்தாயிரம் ரூபா செலவு வந்திருக்கும். என்னன்னே புரியாது, திடீர்னு ஒரு விரை செலவு, ஆஸ்பத்திரி செலவோ ஏதோ ஒரு விஷயம் வந்திருக்கும். ஸோ அந்த செலவு இந்த மாதத்தில் கண்டிப்பாக வராது. தேவையில்லாத விரைய செலவோ தேவையில்லாத ஒரு ஒரு பிரச்சனையோ உங்களை நோக்கி வருவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் கிடையாது என்று பார்க்கிறோம். சனி பகவான் வக்கர நிலையில் இருப்பதனால உங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக, நல்ல ஒரு ஆதாயத்தை கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. சில விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த மாதத்தில் இடம் மனை வாங்குவதற்கான அமைப்புகள் யோகங்கள் உறுதியாக உண்டு என்று பார்க்கிறோம். நண்பர்கள் மூலமாக ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டு. நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. நான் இருக்கேன்டா உனக்கு, நான் உனக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு உதவி செய்வதற்கான அமைப்பை கிரகங்கள் கொடுக்கின்றன. அதே போல் கணவன் மனைவி ஒற்றுமையில் சின்ன சின்ன சண்டைகளே இருந்துக்கிட்டு இருக்கும். அந்த சண்டையிலேருந்து நீங்கள் வெளிவந்து ஒற்றுமை, தன்னுடைய கணவனை நீங்கள் புரிஞ்சுக்கிறது, உங்களுடைய ம மனைவியை புரிஞ்சுக்கிறது, இந்த செயல்பாடுகள் வந்து பார்த்திங்கன்னா கட்டாயமாக இந்த மாதத்தில் ஏற்படும். ஒரு பெரிய பிரச்சனை நீ நான் வேண்டாம் அப்படிங்கிற தன்மையில் இருந்தால் கூட இந்த கிரகங்கள் என்ன பண்ண, கோச்சார கிரகங்கள் அதை கொஞ்சம் மாற்றியமைப்பதற்கான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் என்று பார்க்கிறோம். இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உறவினர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கும். உங்கள் உறவினர்கள் யாராச்சும் வந்து திடீர்னு ஏதாவது ஒரு சின்ன சண்டையை உண்டு பண்ணிட்டு போயிடுவாங்க. அவங்க வந்ததுனால சில நேரங்களில் சண்டை வரும். ஆனால் அவங்க நார்மலாக சொல்லிட்டு போனாலும் திடீர்னு உங்களுக்கு ஒரு சண்டை வந்துடும். ஸோ அப்போ உறவினர்கள் ஏதாச்சும் சொன்னாலும் மைண்ட் லெவலில் ஏற்றிக்கிறாமல் ஓகே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கம் வராது. இருதயம் சம்பந்தப்பட்ட வலிகள் உள்ள நமது விருச்சிக ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதிகமாக உணர்ச்சிசப்படக்கூடாது. நிதானமான தன்மையை கடைபிடிக்க வேண்டும். அப்படி கடைபிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் பொருளாதாரத்திலையும் சரி, மன மகிழ்ச்சிகளையும் சரி, நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய அமைப்பாக ஏற்படுகின்றன என்று பார்க்கிறோம். விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம் என்னைக்கு ஏற்படுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆறாம் தேதி மதியத்திலிருந்து ஆறு ஏழு உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி வரையும் உங்களுக்கு சந்
சந்திராஷ்டமம் இருக்கிறது. அப்போ எட்டாம் தேதி வரையும் கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக யோசித்து முடிவெடுத்து செய்யுங்க. அவசரப்பட வேண்டாம். எந்த விஷயம்னாலும் கொஞ்சம் நிதானமாக செய்யுங்க. ஒருத்தவங்க யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா உணர்ச்சப்படக்கூடாது. சந்திராஷ்டமத்தை அன்னைக்கு நம்ம கடைபிடிக்க வேண்டிய விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா நிதானம், பொறுமை, யோகா பயிற்சி. அதாவது விருச்சிக ராசிக்காரங்க முடிஞ்ச அளவு வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு காலைல வெ வெள்ளனை எழுந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் பண்ணுறது, அதே போல் யோ யோகா பயிற்சி, தியானம் பண்ணுறது, இதெல்லாம் கரெக்டாக கடைப்பிடிச்சாங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன அழுத்தம் இல்லாமல் நிம்மதியாக இருக்கக்கூடிய தன்மையில் கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுங்கிறது நிதர்சனமான உண்மை. அதே போல் முருக பகவான் வழிபாடு செவ்வாய்க்கிழமை தோறும் நமது விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த மாதத்தில் சரியாக பின்பற்ற வேண்டும். முருக பகவானை மனசார போய் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றம் இருக்கும். நல்லெண்ணெய் தீபம் உறுதியாக போடுங்கள். உங்களுக்கு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும் என்பதை நீங்கள் கண்கூட பார்ப்பீங்க. தடைகளை நீக்கி வெற்றி பெறுவீர்கள் என்று கூறிக்கொள்கிறேன். தற்போது நீங்கள் பார்த்த இந்த பொது பலன்கள் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பயனுள்ள விஷயமாக இருக்கும் என எதிர்பார்க்கிறேன். ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம் சம்பந்தப்பட்ட ஏதேனும் கேள்விகள், உங்கள் மனசில் ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செயல்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருக்கலாம். நம்ம எப்படா இந்த பிரச்சனையை விட்டு வெளியே வருவோம், கடன் பிரச்சனையிலேருந்து, கணவன் மனைவி ஒற்றுமையிலேருந்து ஏகப்பட்ட விஷயங்கள்ல ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கலாம். ஸோ இதுக்கு ஒரு சரியான தீர்வு என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, விருப்பப்பட்டீங்கன்னா கட்டாயமாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். ஸோ கால் போகலைன்னா ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நம்ம ஆன்லைனில் ஜாதகம் சொல்லியிருக்கனால ஸோ உங்களுக்கு வந்து கால் சில நேரங்களில் போகாமல் இருக்கலாம். அதே போல் நம்ம வந்து மலேசியா, சிங்கப்பூர் அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட்டு இந்த மந்த்து வந்து நம்ம கிளம்புறோம். ஸோ அப்போ கால் உங்களுக்கு வரலைனாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், கால் போகலைனாலும் கவலைப்பட வேண்டாம். கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க, ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி போட்டு விடுங்க. ஸோ உங்களுக்கான ஜாதகம் பார்ப்பதற்கான நேரம், கட்டணம் என்பதை உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் திரும்ப வந்து கம்பெனிலேருந்து உங்களுக்கு ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையத்திலேருந்து உங்களுக்கு திரும்ப ரிப்ளை பண்ணுவாங்க. ஸோ அந்த க குறிப்பிட்ட நேரத்தில் உங்களுக்கு ஜாதக ரீதியான பலன்களை மிக துல்லியமாக கணித்து உங்களுடைய எதிர்காலத்தை சிறப்பாக உருவாக்க ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் உறுதியாக உறுதுணையாக இருக்கும் என கூறிக்கொள்கிறேன். அதே போல் நிறைய பேர் கேட்காங்க, சாமி எனக்கு டேட் ஆஃப் பர்த் தெரியல, எங்கள் வீட்டில் வந்து குறித்து வைக்கலை, அப்போ எனக்கு ஜாதகம் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்காங்க. ஸோ அப்படி கேட்குறவங்களுக்கு கட்டாயமாக சொல்கிறேன், வந்து பார்த்துக்கோங்க. பிரசன்ன ரீதியாக வெத்தலை பிரசன்னம் மூலமாக பார்க்கலாம். நீங்கள் கேட்குற கேள்வியின் நேரத்தை அடிப்படையாக கொண்டு உங்களுடைய எதிர்காலத்தை கணிக்க முடியும். கடந்த கால நிகழ்வுகளையும் எதிர்கால வாழ்க்கையும் மிக துல்லியமாக கணிக்கிட முடியும் என்பது உண்மை. ஸோ அதே போல் வாஸ்து ரீதியாக உங்களுடைய உங்கள் வீடோட வாஸ்து பார்த்தோம்னா, நீங்கள் எந்த வருடத்தில் உள்ளே போனீங்க, எந்த வருடத்திலிருந்து என்னென்ன மாற்றங்கள் இருக்குது, என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் நீங்கள் சந்திச்சீங்க அப்படிங்கிறத உங்களுடைய வாஸ்தை வைத்து மிக துல்லியமாக உங்களுக்கு ஜாதக பலனை கூற முடியும் என கூறிக்கொள்கிறேன். ஸோ கால் போகலைனாலும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா வந்து வெளிநாடுகள்லாம் நம்ம போகிறனாலும் உங்களுக்கு கால்ஸ் வராமல் இருக்கும். நீங்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க. உங்களுக்கு உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமாக கணித்து தர நான் காத்திருக்கிறேன். வாழ்க வளமுடன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசி.